அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 20 2025 கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அசுபமும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அசுபமும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் நேரம். ஆக கெட்டதும் நல்லதும் போட்டி போடும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு தலைப்பை சொல்றேன் அப்படின்னா, உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் உச்சமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட 3/10/2025 வரைக்குமே உச்சமாக இருக்கிறார். அதற்கு அடுத்தது இரண்டாம் இடம் நட்பு வீட்டுக்கு தான் போறார். ஸோ அந்த உச்சமாக இருப்பதால் பெரிய அளவுக்கு காரியங்கள் ஆற்றுவீர்கள். அதிர்ஷ்டத்தை கொடுக்க அந்த சனி பகவானும் கோணாதிபதியாக இருக்கிறவர் கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்க. ஆனால் அவர் வக்ரம் பெறதால பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் நன்மைகள் மற்றவங்க வழியா நல்லது நடக்கும்னு நினைக்கிறப்ப நடக்காது. இதே கெட்டதுன்னு நினைப்பீங்க, நடக்கும். அதனால பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் வேலை பார்க்கறதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் கடவுள் செயல் நீங்கள் பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அது அதிர்ஷ்டமாக மாறும். இதை நான் செய்கிறேன் அப்படியே திட்டமிட்டு அடித்து தூக்குறேன்னா அது அசுபமாக மாறும். ஏன்னா வக்ரம் பெற்று போயிருக்கிறதால தேவையில்லாத வேலைகளை செய்து பகை விரோதம் பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்வது, விரயங்களை கொடுக்கறதுக்கு கேது வேற ரெடியா இருக்க. சும்மா இருக்க முடியாது உங்களால். அதிரடி காட்ட வைப்பார் யாரு? ராகு. அதனால கொஞ்சம் நிதானம் வேண்டும். நான் அசுபமும் அதிர்ஷ்டமும் போட்டி போடும் நேரம் நிதானமாக அதிரடியாக ஓவராக பண்ணக்கூடாது. இல்லாட்டி பெரிய அளவுக்கு உங்களோட வேலை தொழில் ரீதியாக அந்தஸ்து மரியாதை போவது, வேலை தொழில் கெடுவது, இப்படிலாம் நடக்கும். ரொம்ப அந்த பதவி பறிபோகிறது அப்படின்லாம் நடக்கும். அதன் மூலம் பெரிய அளவுக்கு மன உளைச்சல் விரயங்கள் வரும்.
ஏற்கனவே வச்சிருந்த லாபத்தையும் இப்போ செஞ்ச வேலைக்காக இழக்கிற மாதிரி போகும். சேர்த்து வைத்த லாபத்தை அதை இப்போ பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு செலவு பண்ணுற மாதிரி ஆகும். அண்ட் பெரிய அளவுக்கு நன்மை நடக்கும், பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை கிடைக்கும், செய்யறது வேஸ்ட்டாக போகும். ரொம்ப கவனமாக இருக்கும். இதே மெடிடேட் பண்ணிட்டு போனீங்கன்னா, மெடிடேட் பண்ணீங்கன்னா அதை ஈஸியாக தவிர்த்துருவீங்க. ஏன்னா 10/10/2025 வரைக்கும் 2, 9 கூடைய முழு சுவரான சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் கேதுவோடெல்லாம் இணைந்திருக்கிறார். சந்திரன், கேது, சுக்கிரன் இணைந்திருப்பது மன நிம்மதி, சந்தோஷம் குறைவது, விரயமாகுவது, அசுப வேலைகள் கெட்டதை பண்ணிடுவீங்க. குறிப்பாக எதிர்பாலினர் வகையில் விளையாட்டாக செஞ்சேன், சும்மா ஜாலிக்கு, சும்மா கேஷுவலாக காமெடியாக பண்ண விளையாட்டு விபரீதமாக மாறும். ஜாக்கிரதை. ஏன்னா அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 10/10/2025 அடுத்தது சிம்மத்திலிருந்து கன்னிக்கு இடப்பெயர்ச்சி ஆகி நீச்சமாகிறார். பட் அவர் புதன் அங்கே உச்சமாக இருப்பது கிட்டத்தட்ட 3/10 வரைக்கும் உச்சகதியிலே இருக்கிறப்ப நீச்ச பங்கமாக தான் இருப்பார். இருந்தாலும் உங்களை அறியாமல் நீச்ச காரியத்தை பண்ணுவீங்க. ஆனால் வெளியில தெரியாது. அதனால பெரிய இழப்புகள் வராது, மரியாதை போகாது, பெரிய அளவுக்கு வேலை தொழில் ரீதியாக பிரச்சனைகள் வராதபடி இருக்கும். இருந்தாலும் உள்ளுக்குள்ள உறுத்தும்ல, தெரியாமல் தப்பு பண்ணுறப்ப, தெரியாமல் இது பண்ணுறப்ப, தன்னெஞ்சே தன்னை சுடுங்கிற மாதிரி உங்க உங்க உங்கள் மனசாட்சியே உங்களை கேள்வி கேட்கும். அந்த மாதிரி ஆகும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்களா அப்படியே நிபுணத்துவம் வெளிப்படும். தேவையில்லாமல் விரயங்கள்லாம் அழகாக தவிர்ப்பீங்க. இல்லாட்டி அசுப காரியங்கள் ஈடுபட்டு அதன் மூலம் ஹெவியாக விரயம், மன நிம்மதி, சந்தோஷம் போவது, இதெல்லாம் நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். 7ல இந்த சனி பகவான் இருக்கிறது பாவக ரீதியாக 5 குடையவன் 7ல இருக்கிறது நல்லது. ஆனால் வக்ரம் பெறுறது நெகட்டிவ். இது கண்டகச்சனியாக இருக்கிறதால மற்றவங்க சூழல் ஒத்துழைப்பே கிடைக்காது. ஒத்துழைப்பு ரொம்ப கிடைக்காதுன்னு நினைப்பீங்க, அப்போ கொஞ்சம் கிடைக்கும். இவன் சரியில்லைன்னு நினைப்பீங்க, அவன் சரியா இருப்பான். அந்த சூழல் சரி இருக்காதுன்னு நினைப்பீங்க, அது சரியாக மாறும். ஆக நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு உங்களால் ஆன முயற்சிகளை, வேலைகளை, ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருக்கு, செய்யணும். ஓவர் அதிரடி வேண்டாம். அதிரடி காட்ட வைக்கும், அது வேண்டாம், அது அசுபமாக போயிடும்.
இப்போ ஒரு ஒரு நிதானமாக பேசுகிறப்ப நல்லா பேசலாங்க. உணர்ச்சி வசப்பட்டு கோபமாக பேசுகிறப்ப என்ன வார்த்தை வருது, யார்கிட்ட பேசுகிறோம், என்ன ஏதுன்னு தெரியாதுல்ல. அது அரை பைத்தியமாக மாறிடும். அதை போல தான் கொஞ்சம் அதிரடி காட்டாமல் நிதானமாக அதிரடியாக இப்போ ஒரு வன்முறையை கையில் எடுத்தீங்கன்னா அது இருபுறமும் கூர்மையுள்ள கத்தியால் இருக்குன்னு இருக்கார் பேரறிஞர் அண்ணா. அது அது பார்த்தீங்கன்னா அது அந்த சூழலுக்கு ஏற்றபடி நீங்கள் ஒரு வன்முறையை கையில் எடுத்தீங்கன்னா அவன் செய்யறதுக்கு ஏற்றபடி நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது அவங்களுக்கும் டேமேஜ் ஆகும், நம்மளுக்கும் டேமேஜ் ஆகும். எதுவாக இருந்தாலும் அதனால தான் பேசி தீர்த்துக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு செயல்பட்டு வன்முறையில் ஈடுபட்டு அதனால் ரெண்டு பேருக்கும் பாதிப்பை தான் ஏற்படுத்தும். அதெல்லாம் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா அசுபமும் ஏற்படும். நல்லா அதிர்ஷ்டமாக இருக்குது, நேரம் நல்லா இருக்குன்ட்டு ஓவராக பண்ணிங்கன்னா ஏற்கனவே உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆண் கோளும் அல்ல பெண் கோளும் அல்ல, இப்படியும் அப்படியும் உள்ள ஆள். அவர் உச்சமாகறப்ப நீங்களும் அப்படிதான் நடுப்புற இருக்கணும். ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும்னு. அப்போ நன்மை இருக்கும், அதிர்ஷ்டமே கிடைக்கும். ஓவராக உங்களை வெளிப்படுத்தினீங்க, ஓவராக முயற்சி பண்ணீங்க, அதிரடி காட்டினீங்கன்னா ஆபத்து, பெரிய அளவுக்கு இழப்புக்கள், நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது இப்படிலாம் வரும். மரியாதை போகும். அதை கெடுத்துக்கிற மாதிரி விரயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி செவ்வாய் வேலை பார்க்குறார். ஓவராக பேச வைப்பார், திமிரா பேச வைப்பார், யாருக்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேச வைப்பார். ரொம்ப சகாக்கள் கூட அப்படியே ரொம்ப உதவி செஞ்சவங்க, சகோதரர்கள், அவங்க வழியாலாம் அவங்கள்ட்டெல்லாம் முறிவு பிரிவு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுவார். அங்கே அப்படி அடக்கி வாச்சிங்கன்னா அது அதிர்ஷ்டமாக மாறிடும். சகோதர சகோதரிகள் வழியாலாம் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், அவங்க உங்களுக்கு பங்குதாரராக வர்றது இப்படிலாம் நடக்கும். அது கவனம் தேவை. சூரியன் லக்னத்தில் இருக்கிறப்ப திமிரு வரதான் செய்யும். அதனால் விரயம்தான் நீங்கள் அனுபவிக்க முடியும். திமிரா பேசாமல் சாஃப்டாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கும். நல்ல அதிர்ஷ்டம் உயரும். கிட்டத்தட்ட 2:10 வரைக்கும் உங்களுக்கு மேலே உள்ளவங்கள்ட்ட பிரச்சனையே வச்சு பண்ணிக்க கூடாது. சும்மா திமிரா பேசுறது, என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுறது, அதெல்லாம் தேவையில்லை. அவங்களோட அனுசரித்து போய்க்கணும். அதற்கப்புறம் இண்டிவிஜுவலாக நீங்கள் செய்யலாம். 2:10க்கு அப்புறம் நல்லா இருக்கும். நீங்களே கண்ட்ரோலுக்கு வந்துடுவீங்க. நட்பு வீட்டில் இருக்கிறதால எல்லோற்றையும் நட்பா, ஏன்னா நல்ல புத்திசாலித்தனம், வளைந்து கொடுக்கும் தன்மை, இதெல்லாம் புதனுக்குரியது, உங்களுக்கு உரியது. காரியக்காரன் கில்லாடிகள் நீங்கள், அழகாக செயல்படுவீங்க. ஆக 3:10க்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கும். 3:10 வரைக்கும் ஓவர் திமிரு, ஓவர் அகங்காரத்தை காட்டினீங்கன்னாக்கா விரயத்தை தான், நிம்மதி இல்லாத நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி தான் போகும். ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, அதிர்ஷ்டம் அதிகமாக வரும்.
நான்கிற தன்மையில் பிஹேவ் பண்ணாதீங்க. சூரியன் இருக்கிறப்ப அந்த ஈகோ வரும், நான்கிற தன்மை அதிகரிக்கும். சூரியனும் சனியும் நேரடியாக பார்ப்பதால் உங்கள் புத்தி கெட்ட இதா ரொம்ப நல்லதுன்னு நினச்சி செய்கிறது வேற மாதிரி போயிடும். இது ரொம்ப கெட்டதுன்னு பதுங்கிறது, பெரியவங்க சொல்லியும் கேட்காம இருக்கிறது, அது அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. பெரியவங்க அவங்க சொன்னதை கேட்டிருந்தா பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டமாக நன்மையாக போயிருக்குமேன்னு நினைப்பீங்க. இந்த சூரியன் 17/10 வரைக்குமே அங்கே தான் இருக்கார். உங்கள் லக்னத்தில், கன்னியில், உங்கள் ராசியில் இருக்கிறதால திமிரு வரும். அதுக்கப்புறம் அவர் நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். அப்போ நல்லா இருக்கும். அப்போ ரொம்ப சிக்கனமாக செயல்படுவீங்க. ஒரு ஒரு பெரிய மனுஷத்தனமாக பேசுவீங்களே ஒழிய திமிரு இருக்காது. ஏன் அவன் புத்திசாலிட்டா அப்படி தானே, கேட்டால் சொல்கிறத கேட்டால் சொன்னால் கேட்டுக்குவான்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். இந்த ராகு கேது பெரிய அளவுக்கு அதிரடி வெற்றிகள், நன்மைகள், திருப்தி கிடைக்கணும்னா மெடிடேட் பண்ணிக்கணும். இல்லாட்டி அதிரடியை காட்டி விரயத்தை, நிம்மதி, சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். அதனால தான் பேலன்ஸ்டாக இருக்குங்கிறதால உங்களுக்கு என்ன தலைப்பு சொல்லியிருக்கேன், அசுபமும். ஃபஸ்ட்டு அசுபத்தை சொல்லியிருக்கேன். ஏன்னா லக்னத்துக்கு 5 குடையவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். லக்னத்துக்கு 9க்குரியவன் நீச்சமாக போகிறான். 12ல் இருக்கிறதும் வேஸ்ட்டு, நீச்சமாகிறதும் வேஸ்ட்டு. அது நீச்ச பங்கங்கிறதால இதே மெடிடேட் பண்ணிட்டீங்களா அதிர்ஷ்டமாக மாறிடும். புகழா, மரியாதையா, பெரிய அளவுக்கு தன வருவாயா மாறிடும். மெடிடேட் பண்ணிக்கங்க. ஸோ ரெண்டுமே போட்டி போடுறதால தான் ஃபஸ்ட்டு அசுபம்னு இருக்கேன், அடுத்து அதிர்ஷ்டம்னு இருக்கேன். இந்த ரெண்டுமே போட்டி போடும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டு கலக்கல் விடுங்க. நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர்கனைசர். நன்றி, வணக்கம்.